ஸோ உங்க ஹஸ்பண்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க துவைக்க போற சட்டையை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை அழுக்கு பண்ண போறீங்க. ஆனா அதுல வந்து ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நீங்க அந்த சைடு அவங்களுடைய சட்டையை வந்து அழுக்கு பண்ண போறீங்க, நீங்க இந்த சைடு வர போறீங்க. உங்களுக்கு வெறும் தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் டைம். மாத்தி மாத்தி பண்ணிக்கோங்க. போங்க, நீங்க அங்க போங்க, நீங்க அங்க வாங்க.
என்ன ஒரு வில்லத்தனம்.
ஓகே, முப்பது செகண்ட் டைம் உங்களுக்கு. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் now. என்ன ஒரு டிசைன் இது, இதே வாங்கலாம் போல இருக்குது. ஐயோ, வேற லெவல் மணி. அடிப்பாவி அடிப்பாவி.
சரியான மிக்சிங்கா இருக்கு.
இந்த அந்த கையெல்லாம் வெள்ளை வெள்ளையன்னு இருக்குமா? அந்த கையெல்லாம் வெள்ளை வெள்ளையன்னு.
ஆக்சுவலா ரொம்ப நல்லா இருக்கு. டை அண்ட் டை மாதிரி இருக்காரு.
ரேஷ்மா அப்படியா?
ரேஷ்மா ப்ரொஃபஷனலா இத பண்ணி இருந்திருக்க போல இருக்குது. ஆ, விட்டுரு விட்டுரு விட்டுரு, அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு, அப்படியே. ஆ, ஓகே, நீ உன் பொசிஷனுக்கு போ. நீங்க வாமா, நீங்க வா, நீங்க வா. என்னம்மா வான் Dress கலருக்கு ஏத்த மாதிரி கலர் காம்பினேஷன் பண்ணிருக்க.
பாரு. ஃபர்ஸ்ட் நீ ஜானு பண்ணி வச்சிருக்க வேலையை பாரு.
ஜானு என்ன பண்ணி வச்சிருக்க பாரு, நீ என்ன பண்ணி வச்சிருக்க
கிடையாது, ஜானு தான் ப்ரொஃபஷனல். நீ எல்லாம் ஒரு பக்கம் ஒயிட் பண்ணி வச்சிட்டு அவ பார்த்தல.
இதுல ஒரு பெரிய ட்ரிக் என்னன்னா, காலர் காலரை வந்து அழுக்கு பண்ணிட்டேன்னா அது துவைக்கிறது ரொம்ப கஷ்டம். அங்க பாரு, நீ ஒண்ணுமே பண்ணல காலரை. ஜானு பாரு என்ன பண்ணி வச்சிருக்காங்க.
இதாவது பரவாயில்ல, சட்டன்னு தெரியுது. இது ஏன் என்ன கன்றாவினே தெரியல.
நல்ல வேளை என் புருஷன் எதுவும் இழுத்துருவியோன்னு பயந்துட்டேன்.
இதெல்லாம் என் ரியாஸ் மாமா. Both husbands come here. இந்த சட்டையை கொஞ்சம் தூக்கி காமிமா, கன்றாவி காட்சி எடுத்து காமி.
இல்ல, அவ தானே, இவ தான் அழுக்கு
கை இதா இருக்கு.
ஆஹா, ரவிவர்மா பெயிண்டிங் மாதிரியே இருக்கே.
இல்ல, அது ஏன் சட்டை மாதிரியே இருக்குது. காலர் மட்டும்
காமிமா ரேஷ்மா. ஓகே கைஸ், ரெண்டு பாத்திரம் ஒரு ஷர்ட். உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் டைம். யார் வந்து பார்த்தனா பளிர்னு அந்த சட்டையை வெள்ளையாக்குறாங்க அப்படின்றத காம்படிஷன். அதே மாதிரி அந்த பாத்திரங்கள் பளபளக்க கண்ணாடி மினுமினுக்குன்ற மாதிரி இருக்கணும். Both the girls get out.
Both the girls பூத்துக்கு போங்க. எப்படி ஏன்டா உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி புலம்பிட்டே இருக்க?
புலம்பிட்டு இருக்கேனா? அந்த சட்டையை பாத்தீங்களா?
இல்லடா, அவளுக்கு தெரியுது எப்படி ஜெயிக்கணும்னு. உன் பொண்டாட்டி பேசவும் மாட்டேங்கிறா.
அதுதான் சொல்றேன், என்ன பண்ண ஆப்ஷன் ஏதாவது இருக்கா?
ஏய், நான் எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
வர்றேன். இப்ப என்ன கேட்ட?
இல்ல, ஆப்ஷன் சட்டையை மாத்திக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டேன்.
இருக்கும்.
இவன் அப்படி கேக்கலடா, இவன் வேற மாதிரி கேக்குறான். ஆப்ஷன் ஏதாவது இருக்கான்னு
உன்ன மாதிரி ஒண்ணும் கிடையாது.
சட்டையை தான்க்கா கேட்டேன்.
ஜானு, சி சாரி ராம், நீ ஏன் ரொம்ப வருத்தப்படுற? உன் பொண்டாட்டி மாதிரி ஒரு நல்ல எண்ணம் பிடிச்சவள நான் பார்த்ததே இல்ல. அந்த சட்டையில ஒரு இடத்துல கூட வெள்ளை இருக்க கூடாதுன்னு மொத்தமா முழுகிட்டு போயிட்டான். ஆனா அந்த பிள்ளை ரேஸ்மா புள்ள பரவாயில்ல.
பாவம் சின்ன பசங்கன்னு நான் பண்ணேன்.
காலர் வெள்ளையா இருந்ததேடா, நீ வந்து
சரியான ஒஸ்ட் சார் இவன். அந்த பொண்ணு
நான் இல்ல, அந்த அந்த பைத்தியம் ஜானு
ஜானு தான் அதை எடுத்துட்டு அப்படியே உள்ள வச்சு
மேல போட்டா அவ லூசு.
ஏண்டா அந்த ரேஷ்மா பொண்ணு உனக்காகவே சும்மா மேலாப்புல மட்டும் அழுக்கு பண்ணிட்டு போயிடுச்சு. ஆனா உன் பொண்டாட்டி தெரியுதா, தானும் ஜெயிக்க கூடாது, அடுத்தவனும் ஜெயிக்க கூடாது.
காம்படிஷன் வேற யாரும் இல்ல, உன் கூடயே தான் இருக்கிறாங்க. ஓகே, பாத்திரங்கள் பல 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 பல.
பாத்திரத்தை பாருங்க,
பாத்திரத்தை ஒரு தடவை பாத்துருங்க, பாத்திரத்தை பாருங்க.
கரு கருன்னு இருக்கு பாத்திரம்.
ஐயோ, இங்க கொண்டா.
ஏய், இதுல டீ வச்சீங்களா இல்ல டயரை கொளுத்துனீங்களாடா?
இது ஃபைனா வீட்டு பாத்திரம்.
இதை விட மோசமா இருக்கும்.
இதுல ஜானு வேற, நான் பாத்திரம் நல்லா விளக்குவேன் அப்படின்னு சொல்ல, அவ சொல்ல சொல்ல நீ
நான் என்ன சொல்றேன், விளக்கி அவளை வந்து நக்க விடணும் இதுல. அவ வந்து தான் சொன்னான் கிளீனா இருந்தா நான் நக்கி பாப்பேன் அப்படின்னு.
ஏய், நீங்க என்ன நக்கி கப்புலாடா? அவ கேட்டா அவ- அவ- பரிணா வீட போய் நக்கணுன்றா, நீ பாத்திரத்தை நக்கணுன்ற.
மகபா லக்கி கப்புள் கேட்டிருக்கேன், அது என்ன மகபா நக்கி கப்புள்?
ஏ-
ஓகே, துணியை துவைச்சு நல்லா உதறி பின்னாடி அந்த கிளிப்பு போடணும், அதை மறந்துடக்கூடாது. ஓகேவா?
ஓகேக்கா.